வணக்கம். இந்த வேளாண் வணிக திருவிழா நம்ம சென்னையில் நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் நடக்குது. இதுக்கு வந்து நம்ம அஹ், அஹ், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பிளான் பண்ணி நடத்தின்னு இருக்கோம். அஹ், நம்ம தமிழ்நாட்டில் இருக்க அஹ், எல்லா மாவட்டத்திலிருந்தும் ரொம்ப பெருமளவு ஆர்வத்தோட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் கலந்துட்டு இருக்காங்க. இரநூறுக்கும் மேற்பட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் கலந்துட்டு இருக்காங்க. இது இல்லாமல் வந்து கர்நாடகாவிலேருந்தும் வந்து உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் கலந்து கொண்டிருக்காங்க. இந்த வேளாண் வணிக திருவிழா என்ன முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் இடை இடையிலையும் ட்ரேடர்ஸ்க்கும் நடுவுலையும் ஒரு பா ஒரு பைண்டிங் பண்ணுற மாதிரியான ஒரு அம அடி அடித்தளமாக அமைஞ்சிருக்கு. அஹ் நிறைய எஃபிஓஸ், நிறைய ப்ராடக்ட்ஸு, என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வேரிட் ப்ராடக்ட்ஸு, எல்லாருக்கும் கவரக்கூடிய ப்ராடக்ட்ஸு. நம்ம பார்த்திங்கன்னா மஞ்சள்லேருந்து ஆரம்பித்து சர்க்கரை, அப்புறமா சிறுதானியம், ஆஹ் அப்புறமா வந்து பாரம்பரிய அரிசி வகைகள், அதனுடைய மதிப்பு கூட்டு வகைகள், அப்புறமா பனை, நம்மளுடைய தமிழ்நாட்டின் அஹ், மரம் பனை, பனையிலான வே வேரியஸ் பொருட்கள், அதில் இனிப்புலேருந்து அதனுடைய முக்கியமாக பார்த்திங்கன்னா வந்து ம், பனங்கிழங்குலேருந்து த தயாரிக்கப்படுற பொருட்கள், அப்புறமா வந்து பனை ஓலையிலேருந்து நெய்யப்பட்ட ம, பொருட்கள், ஆம், சிறுதானியத்திலிருந்து ம், பெரியவர்களுக்கு தேவைப்படுற மாதிரியான கஞ்சி மிக்ஸு, டயபெட்டிக் கான்ஷியஸ் இருக்கவங்களுக்கு அதுக்கான ஹெல்த் மிக்ஸு, அப்புறமா வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு தேவைப்படுற மாதிரி நூடுல்ஸு, பாஸ்தா, அது மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. மொரிங்கா ப்ராடக்ட்ஸு, அதுக்கப்புறமா மாம்பழக்கூழ், அப்புறமா வந்து ம், நம்ம அஹ், பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட பவுடர், அந்த மாதிரியான பலதரப்பட்ட அஹ், எல்லா விதமான எல்லா வயதினருக்கும் தேவைப்படுற பொருட்கள் இங்கே இருக்குது. எல்லாமே வந்து சத்து சத்து உங்களுக்கு கொடுக்கறக்கூடிய ப்ராடக்ட்ஸாக இருக்குது. இதை வாங்குறதுக்கு எல்லா நம்ம தம் சென்னையில் இருக்க மக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமோட வந்துட்டு இருக்காங்க. நேற்று வந்து காலையில் நம்ம சிஎம் அவர்கள் திறந்து வச்சாங்க. அஹ் கண்காட்சியை பார்த்துட்டு ந- மக்கள் வந்து இங்கே நல்லா வந்து பா- ம- பார்த்து வாங்கிட்டும் போனாங்க. இன்றைக்கும் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். This is day two of இந்த சென்னை ட்ரேட் சென்டரில் நடக்கிற வேளாண் வணிக திருவிழா. நன்றி, வணக்கம்.